காலையிலேருந்து பல்லு வலிங்களா, சரி பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பல்லு பிடுங்குறத தவிர வேறு வழியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்மளால் பல்லு பிடிங்கன்னு இந்த குளிர்லலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அடுத்தவங்க சொல்லி தான் செஞ்சேன், எனக்கா தெரிஞ்சு பண்ணலை. இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் பார்த்தேன் நான். சரி நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது வீடியோவும் நான் எடுக்கலை. அதை பண்ணிவிட்டு காலையில் ஒரு முறை ப்ரஷ் பண்ணேன். வலியெல்லாம் ஓரளவுக்கு எவ்வளோ பரவாயில்ல. இப்போ ரெண்டு வேளை அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணால் நல்லா இருக்குன்னாங்க. அதையும் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அந்த வீடியோவில் சொல்லிக்கலாம் தான் நான் அப்படியே வச்சுருக்கேன். நான் வடிகட்டிட்டு அப்படியே வச்சுருக்குங்க. இஞ்சி ஒரு துண்டு, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து லவங்கம், இதெல்லாம் வந்து இஞ்சியும் பூண்டு வந்து இடிச்சிக்கணும், தோலோடு வந்து இடிச்சுக்கிட்டேன். மிளகும் அது வந்து முழுசாகவே போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய்ங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொஞ்சம் மிளகு இதெல்லாம் வந்து நல்லா கலர் வரணும், பூண்டு தோலெல்லாம் வந்து கலர் வரணும் நல்லா. அப்போ தான் வருந்து வந்தால் தான் அந்த பூண்டோட இஞ்சியோட அந்த எசன்ஸ் அது இறங்கினா தானே சாறு நல்லா ஆகும்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நம்ம வந்து ப்ரஷ்ஷில் வந்து பேஸ்ட்டு தடவிட்டு இந்த எண்ணெயில் வந்து அந்த பேஸ்ட்டோட அப்படியே நனைச்சி நம்ம எடுத்து ப்ரஷ் பண்ணோமா அவ்வளோ நல்லா கேட்குதுங்க. நான் காலையில் தேய்ச்சி எனக்கு ரொம்ப முடியாமல் பல்லு காலையில் தேய்ச்சேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பரவாயில்ல. கொஞ்சம் ரொம்ப அந்த இடத்துல அப்படியே ஊசி குத்துற மாதிரி குத்து புழு இல்லாமல் கூட வந்துடும், பூச்சி பல்லாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்க டக்குன்னு கேட்குதுன்னாங்க. எவ்வளோ பரவாயில்ல. இப்போ நைட்டுக்கு ஒரு முறை ப்ரஷ் பண்ணணும். இதே சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல யாருக்காவது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அப்படியே வச்சுருந்தேன் நான். அதே மாதிரி நம்ம வீடியோவில் வந்து எல்லாரும் தோசை வீடியோவாக போகிறோம் இல்லைங்க. நம்ம எப்பவுமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்பெஷலாக வந்து நான் எதுவுமே வந்து சமைக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதை தான் நான் வீடியோவே எடுத்து போடுறேன். ஏன்னா அதிக பொருள் செலவோ அதிக நேரமும் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம சேனல் பார்க்குறவங்க டக்குன்னு இது மாதிரி நம்மளும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்றதுனால நான் என்ன நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ நான் அதை தான் நான் வீடியோவை போட்டுக்கிறேன். சில பேருக்கு வந்து தோசையாக போடுறீங்கன்னா இருந்தாலும் நான் சமைக்கிறது போடுவோம். ஒரு பக்கம் அது பிடிக்காதவங்க பார்க்காம இருக்கலாம், பிடிச்சிங்க இதுமா நல்லா இருக்குன்னு செய்யலாம். அதனால் வந்து நான் இப்போ adai dosa தான் செய்ய போகிறேன். adai dosaiக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நான் வந்து ரேஷன் பச்சரிசி வந்து ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏதாவது டம்ளரோ கப்போ அளவுக்கு எடுத்துங்க, ரெண்டு கப்பு. ஒரு அரை கப்பு வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு அரை கப்பு, துவரம்பருப்பு ஒரு முக்கால் கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு கலருக்காக பேடிக்கா மிளகாய், பெங்களூர் காஷ்மீர் மிளகாய் இது பேர். கலருக்கு இந்த மிளகாய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா அரிசிலாம் ஃபஸ்ட்டு அரிசி பருப்புலாம் கழுவிட்டு மிளகு சீரகம் மிளகாய் எல்லாம் அதிலே சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா கண் கம்மியாக இருக்கிறதுனால கிரைண்டரில் வேணால் மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம இப்படி தட்டில் சொல்கிறத விட நான் வந்து போடும் போது தான் சொல்லுவேன். ரெண்டு கப்பு பச்சரிசி அப்படின்னு சொல்லிட்டு, அரை கப்பு புழுங்கல் அரிசி, முக்கால் கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு.
ம். ம்.
இந்த மிளகு சீரகம்லாம் நம்ம அரிசி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அலசி தண்ணி ஊற்றும் போது சீரகம்லாம் லேசாக இருக்கிறதுனால போயிடும். ஆனால் மிளகாவும் போட்டு நம்ம கழுவிக்கலாம். இப்போ அரிசி பருப்பு எல்லாமே வந்து நல்லா கழுவிட்டேன். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம், சீரகம், மிளகு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் டைம் வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. இல்லை மூணு நாலு மணி நேரத்தில் கூட ஊறிடும். ஏன்னா பச்சரிசி பருப்பு தான் நம்ம சேர்க்குறோம். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சா மாவு வந்து கொஞ்சம் நல்லா அரைக்கும் போது நல்லா உற்பத்தி ஆகும். அதனால தான் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கலாம் அப்படின்றதுனால நல்லா நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். ரெண்டு முறையாக சேர்த்துக்கிட்டேன் நான். மிக்சிக்கு வந்து ரெண்டு முறை தான் வந்தது இந்த அரிசி பருப்பு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மிளகாலாம் தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அரைக்கும் போது இப்படி நமக்கு வந்து கலராக தெரியும். ஏன்னா காஷ்மீர் மிளகாய் சேர்த்ததுனால மாவே வந்து கலராக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து இன்னொரு முறை நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையானதை எடுத்துக்கணும். மீதி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நாளைக்கு கூட தோசை ஊற்றிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டேன். அப்போ கூட பாரு எவ்வளோ இருக்கு பாருடா.
ஆமாம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கூட செய்யலாம். நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. நான் வந்து இப்போ சட்னி இருக்கிறதுனால அப்படியே வந்து அடை ஊற்றிக்கிறேன் நான். அடை தோசை ஃபஸ்ட்டு உப்புலாம் சேர்த்தல, கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து கனமாக ஊற்றிக்கலாம். பருப்பு தோசைலாம் செய்யும் போது ரொம்ப மெலிசாகனா கொஞ்சம் கனமாக ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லா வரும். இப்போ வந்து மேலே லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வரும் பருப்பு தோசைலாம். ஒரு பக்கம் தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எல்லாம் பருப்பு சேர்த்ததுனால கலர் இப்படி தான் வரும். ஆனால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு தோசை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இது கூட வந்து நீங்கள் வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பெல்லாம் சேர்க்கும் போது நம்ம பருப்பு வந்து எல்லாம் போட்டு ஆட்டிட்டோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டு செஞ்சினா இன்னும் சூப்பராக இருக்கும்.
சைட் டிஷ் தேவைப்படாது.
ஆமாம், அப்படியே சூடாக சாப்பிடும் போதே மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி பருப்புங்களை வச்சு அடை தோசை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசை பாருங்கள் எப்படி இருக்குது.
தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும்.
தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கிறேன் நான்.